வரகு செஞ்ச வெண்பொங்கல், kodo millet venpongal. அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து சாம்பார். எல்லா காய்கறி, பூசணிக்காய் எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் தான். இதுக்கு சாம்பார் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இதான் காலை சாப்பாடு. வரகரிசி வெண்பொங்கல், kodo millet venpongal. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய, மாத விடாய் பிரச்சனை வந்து அதையும் சரி பண்ணக்கூடிய வரகரிசி செஞ்ச வெண்பொங்கல் தான். அதே மாதிரி ரத்தத்தில் கூடிய சர்க்கரை அளவு கட்டு கட்டுப்படுத்தும். உடல் எடையை குறைக்க குறைக்க நினைக்கிறவங்க இந்த ஃபைபர் கண்டென்ட் அதிகமுள்ள வரகரிசி சாப்பிடணும். எப்படியாவது இந்த உணவுகளை சேர்த்துக்கணும். பெண்களுக்கு மிகவும் உகந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மாதவிடாய் மாதவிடாய் நின்ற பெண்களும் சாப்பிடலாம். ஏன்னா அந்த டைமில் வரக்கூடிய உயர் அழுத்தம், கொலஸ்ட்ரால் வந்து தேவையில்லாமல் உடம்புல சேர்ந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த வரகரிசி கொண்டு இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். antioxidant நிறைய உள்ளது இந்த வரகரிசி. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுன்னு சொல்லலாம் இந்த வரகரிசி. கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சுக்கள் கழிவுகளை வெளியேறக்கூடிய தன்மை வந்து இந்த வரகரிசி கொண்டு. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த சா கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு நிரம்ப.